Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான பரபரப்பான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். விஜய் அனாமிகா பேசிட்டு போனதுக்கப்புறம் ரொம்ப குழப்பத்தோடு இருக்காங்க. இப்போ பிரபா அங்கே வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது பிரபா, நம்ம போய் இது சம்மந்தமாக விசாரிச்சுட்டு வரலாம், நீ எதுவும் யோசிக்காத வா போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் வண்டியில் கிளம்பி போகிறாங்க. பால்கனியில் மாடியிலேருந்து அனாமிகா அதை பார்த்து, நீ போகிற கடைசியாக இதுதான் போயிட்டு இருக்க அனாமிகா, உன்னைய பார்த்தா நீ போகிற பிரபா உன்னைய பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அனாமிகா சொல்லிட்டு அடுத்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்குறாங்க. கிச்சனில் அனாமிகா பிரபா கிட்ட பேசும்போது இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருந்த விஷயம் இதெல்லாம் சொல்லி பார்த்தா பிரபாவை அப்படியே குழப்பி வச்சிருக்காங்க. அடுத்து சூர்யா மகாவை காட்டுறாங்க. அவங்க சும்மா இளநீ சாப்பிட்றது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே ஃபன்கலாட்டம் நடக்குது. இப்போ இதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு, அதாவது இவங்க இந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு இவங்களை கிராஸ் பண்ணி, அதாவது இவங்க இருக்க இடத்துல பார்த்தோம் அப்படின்னா விஜயும் பிரபாவும் பைக்கில் போகிறாங்க. அதை பார்த்ததுமே சூர்யாவும் மகாவும் இவங்க எதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க, என்ன நடக்குது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி இவங்களும் பார்த்தோம் அப்படின்னா அங்கேருந்து அப்படியே கிளம்பி அதாவது விஜய் பிரபாவை வந்து ஃபாலோ பண்ணி அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே சித்ரா கௌதம் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. அங்கே வந்து அந்த வைத்தியரை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த வைத்தியரை பார்த்தாகணும்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, அதனால் வந்து அவர் எங்கே இருக்காரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக விசாரிக்கணும். அவங்க வந்து சூர்யா மகாட்ட கிடச்சிட்டு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க பயந்து போய் ஹாஸ்பிட்டலுக்குள்ளார தேடிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அனாமிகாவோட திட்டம் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் பாவம் இவங்க எல்லாருமே வரிசையாக வந்து மாட்டிக்கிறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா விஜயும் பிரபாவும் அங்கே வந்து அது விஷயமா டாக்டர்கிட்ட போய் கேட்டு வந்ததுக்கப்புறம் டாக்டர் பார்த்தா அனாமிகாவோட கிளாஸ்மேட்டு ஃப்ரெண்டுங்கிறனால இந்த ரிப்போர்ட்டை உண்மை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோவமாக பேசுகிறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சூர்யா மகா வந்துடுறாங்க. இப்போ அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க, பாத்தியா எவ்வளோ பயங்கரமான ஆள் அனாமிகா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து சூர்யா ஒரு ஐடியா சொல்கிறாரு, மகா இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம மகா மூலமாக போய் விசாரித்து டா டாக்டர்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவங்களெல்லாம் சுற்றி சுற்றி கூடி கூடி பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குற சித்ரா கௌதம் ரொம்பவுமே பயந்து போயிருக்காங்க. அதாவது அந்த வைத்தியர் வந்து இவங்கள்ட்ட முதல்ல கிடச்சிருவாங்களோ, இவங்க எல்லாம் உண்மையும் தெரிஞ்சுக்குவாங்களோ அப்படின்னு. இப்போ பார்த்தா இவங்க போய் அந்த விஷயத்தை சூர்யா மகாவும் கேட்டு வரப்ப அதாவது இங்கே விஜயும் பிரபாவும் நின்றுட்டு இருக்காங்க. பிரபா கிட்ட ஒருத்தவங்க வந்து தண்ணி வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு அதை பிடிச்சு கொடுக்க சொல்கிறாங்க. அவங்க கூட பிரபா போகிறாங்க. அதாவது விஜய் வந்து குழப்பத்திலே இருக்காரு. சூர்யா மகா வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி பிரபா எங்கன்னு கேட்குறாங்க. காணான்னு சொல்லி தேடுறாங்க, எங்கே போனாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து பார்த்தாலும் ஃபோன் எடுக்கல. இவங்களாம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளார சுற்றி சுற்றி தேடுறாங்க. அங்கே பார்த்தா சித்ரா கௌதம் அவங்களும் ஒரு பக்கத்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிறாங்க, இவங்க என்ன இங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மகா சூர்யா அதே நேரத்தில் பிரபா எல்லாருமே பார்க்குறாங்க. சூ சூர்யா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா இப்போ சித்ரா கௌதமும் நவுறாங்க. சித்ரா கௌதமுக்கு பின்னாடி பார்த்தா அடிபட்டு மகா பிரபா கிடக்குறாங்க. அதை பார்த்து மகா அப்படியே ரொம்பவுமே கதறி அழுகுறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அதாவது எல்லாமே பார்த்தா அனாமிகாவோட பிளான் தான். வரிசையாக வந்து எல்லாம் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.